Hi viewers, welcome to Jayashree Narayanan Creations. இன்றைய வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஒரு ட்ரெண்டியான stone accessories. Say for example like ஒரு பெண்டன்ட், ஹேர் கிளிப், அப்புறம் ஒரு ஃபிங்கர் ரிங், அதாவது மோதிரம், அந்த மாதிரி ஐட்டம் தான் இந்த சேனலில் எப்படி பண்ணலாம், அந்த ஸ்டோன்ஸ்லாம் யூஸ் பண்ணி அப்படிங்கிறத பார்க்க போகிறோம் நம்ம. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளோட பாஸ்ட் டைமை எப்படி ப்ராஃபிட் டைமாக ஆக்குறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ ஃபுல்லாக. ஸோ இதில் வந்து நிறைய லாபம் தரக்கூடிய ஒரு அழகான ஒரு சிறு தொழில் இது. இதுக்கு வந்து உங்களுக்கு தனியாக ஒரு பிளேஸ் வேணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. வீட்டில் இருக்கிற இடத்துல ஒரு டேபிள் சேர் இருந்தால் போதும். இந்த மாதிரி விதவிதமான ஜுவல்லரிஸ் நீங்கள் செய்யலாம், ஆக்சசரிஸ் செய்யலாம். கண்டிப்பாக இது வந்து ஒரு சீசனல் அண்ட் ஒரு ஃபங்க்ஷனலுக்காக நிறைய பேர் இதை வந்து கிஃப்டாக இப்போ கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. நிறைய டிமாண்ட் இருக்குது மார்க்கெட்டில். ஸோ நீங்களும் இந்த வீடியோவை பார்த்துட்டு இந்த மெட்டீரியல்ஸ்லாம் கலெக்ட் பண்ணிவிட்டு செய்ய ஆரம்பிங்களேன். உங்கள் ஃபீட்பேக்கையும் எங்களோட ஷேர் பண்ணுங்கள். இந்த செய்முறை விளக்கத்துக்காக வீடியோ உள்ள போகிறதுக்கு முன்னாடி என்னென்ன பொருட்கள் தேவை அப்படிங்கிறத பார்த்துருவோம். முக்கியமான முதல் பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு மெட்டலில் கோல்டு காயின்ஸ் உங்களுக்கு கடைகளில் கிடைக்கிது. ரொம்ப சீப்பாக இருக்குங்க. நல்லா பல்காகவும் வாங்கலாம். லூஸ்லேயே சின்ன சின்ன பேக்கெட்ஸாகவும் சின்ன சின்ன ஃபேன்சி ஸ்டோர்ஸில் விற்கிறாங்க. ஸோ உங்களுக்கு பக்கத்தில் எது சௌகரியமாக இருக்கோ அங்கேருந்து நீங்கள் இதை வந்து சோர்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா இந்த மாதிரி வந்து ஸ்டோன்ஸ், இது பாருங்கள், ப்ளூ கலர் ஸ்டோன், ஒரு க்ரெசன்ட் ஷேப்பில் இருக்குது, மூன் ஷேப்பில் இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது. இதே போல் வேறு கலர், அதாவது ரெட் கலரில் இருக்குது பாருங்கள், நல்ல அழுத்தமான ரெட் கலர். ஸோ இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் ஷேப்ஸ், சைஸஸ் அண்ட் கலர்ஸில் நம்மளுக்கு கிடைக்கிறது. ஸோ நீங்கள் வாங்கிக்கோங்க. அடுத்தது கொஞ்சமாக நம்மளுக்கு இந்த கோல்டு பால் செயின் வேணும். ப்ளஸ் இந்த மாதிரி குந்தன் ஸ்டோன்ஸ். இது வந்து நான் ஒயிட் தான் எடுத்திருக்கேன். இங்கே நான் இப்போ இன்றைக்கி ஃபுல்லாக காமிக்க போகிறது ஒயிட்டில் தான் காமிக்க போகிறேன். நீங்கள் வேணால் ரெட், க்ரீன், ப்ளூ அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் கலர்ஸ் கூட யூஸ் பண்ணலாம். அதாவது இந்த கல் இந்த ஸ்டோன்ஸ்லாம் தவிர கொஞ்சம் ஒயிட்டும் ஆட் பண்ண போகிறேன் நான். ஸோ நம்ம வந்து ஸ்டோன்ஸ் அண்ட் பேஸ் பார்த்தோம் இல்லையா, அந்த காயின், கோல்டு காயின் பார்த்தோம். அடுத்து தேவையான பொருட்கள் வந்து இந்த மாதிரி ஒரு அட்டை எடுத்துக்கோங்க. ஸோ உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம சைஸ் கட் பேஸ் கொடுக்கறதுக்காக இந்த மாதிரி ஒரு திக்கு அட்டை எடுத்துக்கலாம். தென் அதை கட் பண்ணுறதுக்கு ஒரு சிஸ்ஸர்ஸ் வேணும். இப்போ இந்த ஸ்டோன்ஸ் எல்லாம் ஒட்டுறதுக்கு நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி all purpose adhesive, multi purpose அடிசிவ்னு கடைகளில் கிடைக்கிறது. இதை நீங்கள் வாங்கிக்கோங்க. இது வந்து மெட்டல் டு மெட்டல் ஒட்டுறதுக்கு ரொம்ப சௌகரியமாக இருக்கும். மற்ற க்ளூவை விட நல்லாயிருக்கும் இது. ப்ளஸ் இதெல்லாம் ஜுவல்லரி டூல்ஸ் நம்மளுக்கு தேவை. தென் அந்த ஸ்டோன்ஸை நம்ம பிக் பண்ணி வைக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு ஃபோர் ஸ்டெப்ஸ் யூஸ் பண்ணிக்கோங்க. அண்டு நம்ம பெண்டன்ட்டோ இல்லைன்னா ஒரு பெரிய சைஸ் ஒரு இயரிங்ஸ்க்கு இல்லை ஜுவல்லரி, அதாவது மோதிரம் அந்த மாதிரிலாம் பண்ணுறதுக்கு வந்து அட்டாச் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஐபின் அண்ட் கனெக்டர் ரிங்ஸ் நம்மளுக்கு தேவை. சம்டைம்ஸ் நம்மளுக்கு அந்த கோல்டு காயின் வந்து சின்னதாக இருந்து வச்சுக்கோங்களேன். இப்போ அது ஒரு ஒரு ரெண்டு மூணு சைஸில் தான் நம்ம கடைகளில் கிடைக்கிறது. அதையும் விட பெரிய பெண்டண்ட்டாக ஒரு பதக்கம் மாதிரி நீங்கள் பண்ணணும் அப்படிங்கும்போது தான் நம்ம அந்த திக்கு போர்டு காமிச்சேன் இல்லையா, அதை யூஸ் பண்ண போகிறேன். ஸோ அதில் வந்து பேஸ் கோட்டிங் கொடுக்கணும் கலர். அதுக்கு நம்மளுக்கு இந்த மாதிரி பேர்ல் மெட்டாலிக் கோல்டு வேணும். அது வந்து பெயிண்ட் பண்ணுறதுக்கு ஒரு ப்ரஷ் வேணும். இதை தவிர முக்கியமாக நம்ம இந்த செய்கிற ஐட்டமை ஒட்டுறதுக்காக எதுக்குள்ள பண்ண போகிறோம்னு சொன்னேன் இல்லையா, லைக் ஹேர் கிளிப்ஸ் அந்த மாதிரிலாம் சொன்னேன் இல்லையா. ஸோ அதுக்காக நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு மெட்டல் கிளிப் ஒன்று வச்சுக்கோங்க. நல்ல குவாலிட்டியாக வாங்கிக்கோங்க. நீங்கள் பல்காக வாங்கும்போது சம்டைம்ஸ் டேமேஜ் இருக்கலாம் அதை. ஸோ நல்ல ஐட்டம்ஸாக அதை பொறுக்கி எடுத்து அதில் நம்ம வந்து இந்த மாதிரி ஒர்க் பண்ணி you can sell it. Then குட்டி பசங்களுக்கு பண்ணும்போது இந்த மாதிரி ஒரு ஹேர் பேண்ட் கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். இதில் அந்த நம்ம செய்ய போகிற ஐட்டமை ஃபிக்ஸ் பண்ணி அவங்களுக்கு நம்ம இதை யூஸ் பண்ணி அழகு பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாதிரி காயின் ஒன்று எடுத்துக்கோங்க. இந்த காயினில் பார்த்தீங்கன்னா அதை அட்டாச் பண்ணுறதுக்கு ஒரு சின்னதாக ஒரு வளையம் இங்கே இருக்கும். அந்த வளையம் நம்ம கட் பண்ணிடலாம். இன்றைக்கி நம்ம செய்ய போகிற ஐட்டம் வந்து இந்த கிளிப்பில் எப்படி இந்த ஸ்டோன் ஆக்சசரி செஞ்சு இதில் ஒட்ட போகிறோம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம் ஃபஸ்ட்டு ஐட்டமாக. ஸோ இந்த கிளிப்பு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து இப்போ கட் பண்ணியாச்சு. இதில் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டு இருக்குது. அது பேக் சைடில் வந்து கொஞ்சம் பள்ளமாக இருக்கும், ஃப்ரண்ட் சைடில் கொஞ்சம் தூக்கினா போல் இருக்கும். ஸோ இந்த ஃப்ரண்ட் சைடை நீங்கள் மேலே இப்படி வச்சுக்கோங்க. இப்படியே நம்ம மூவ் பண்ணி மூவ் பண்ணி எப்படி ஒரு ஆசாரி, அதாவது தட்டான் வந்து ஜுவல்லரிலாம் பண்ணுவாரோ அவர் வந்து மெதுவாக அப்படியே நகர்த்தி நகர்த்தி மூவ் பண்ணி ப பண்ணுவார் இல்லையா. ஸோ அந்த எஃபெக்ட் கொண்டு வரதுக்கு ஒரு சின்ன ஒரு ஸ்டாண்ட் மேலே ஒரு உட்டன் பீஸ் வச்சுக்கோங்க. இதை நம்ம வந்து இந்த இந்த கோல்டு காயினை நம்ம மூவ் பண்ணாமல் இந்த பேஸை மட்டும் மூவ் பண்ணி நம்ம ஒட்டுறதுக்கு ரொம்ப சௌகரியமாக இருக்கும். இந்த ஹேர் கிளிப்பில் அட்டாச் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு ஃபைவ் நம்பர்ஸ் வேணும். ஸோ ஃபைவ் காயின்ஸ் நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இதில் ஒர்க் பண்ணலாம். ஃபஸ்ட்டு ஒரு ஒரு காயின்லேயும் நம்ம வந்து ஃபுல்லாக இந்த மல்டி பர்பஸ் மெட்டல் அட்ஹெசிவ் இருக்கு இல்லையா, அதை ஃபுல்லாக நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி ரெடி பண்ணிக்கணும். இதை ஒட்டும்போது ஃபஸ்ட்டு நீங்கள் ட்ரை பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கொஞ்சம் தடுமாற்றமாக இருக்கலாம். பட் அதை பற்றி ஒன்றும் கவலைப்படாதீங்க. போக போக கை நல்லா பழகிடும். அப்போ ஈஸியாக நம்ம ஒட்டலாம். இப்போ இதில் சென்டரில் முதல்ல நம்ம வந்து ஒரு ஒயிட் ஸ்டோன் ஒட்டணும். எக்ஸாக்டாக இந்த கோல்டு காயின் இருக்கு இல்லையா, அதோடைய சென்டரில் ஒரு ஒயிட் ஸ்டோன் ஒட்டிடலாம்.
அதை பொசிஷன் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு ஊசியால் அதை நம்ம செட் பண்ணிடலாம். இப்போ இந்த ஒயிட் ஸ்டோனை சுற்றி நம்ம வந்து இந்த ப்ளூ ஸ்டோன்ஸ் ஒட்டணும். ப்ளூ ஸ்டோன்ஸ் வந்து இந்த சைஸு கோல்டு காயினுக்கு நம்மளுக்கு நைன் நம்பர்ஸ் தேவை. இப்போ எப்படி ஒட்டலான்னு பாருங்கள். ஒரு ஒரு பீஸாக எடுத்துட்டு நம்ம ஏற்கனவே க்ளூ போட்டிருக்கோம், அந்த இடத்துல அப்படியே வைங்க. இப்போ எதுவுமே நம்ம அட்ஜஸ்ட் பண்ண வேண்டாம், சும்மா அப்படியே முதல்ல ப்ளேஸ் பண்ணால் போகிறோம். இப்போ மெதுவாக அப்படியே டேர்ன் பண்ணிக்கோங்க. அந்த காயினை டிஸ்டர்ப் பண்ணாமல் ப்ளேஸ் பண்ணிகிட்டே வருவோம். இப்போ உங்களுக்காக நான் கேமரா கிட்டக்க எடுத்து காமிக்கிறேன், மற்றபடி நீங்கள் கீழே அப்படியே ப்ளேஸ் பண்ணி அது மேலே ஒட்டிகிட்டே வரலாம். இது வந்து மெட்டல் அட்ஹெசிவ்ங்கிறதுனால இந்த ஸ்டோன் பேக் சைட்லேயே நமக்கு மெட்டல் இருக்குது, நம்ம யூஸ் பண்ணுற காயினும் மெட்டல். ஸோ அதனால நமக்கு இந்த அட்ஹெசிவ் யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லாயிருக்கும். அண்ட் லைஃப்பும் நிறைய வரும், ரொம்ப சீக்கிரத்தில் இது கெட்டு போகாது, கருத்து போகாது, எதுவும் ஆகாது. ஸோ நிறைய நாள் நீடிச்சு உழைக்கிற மாதிரி இருக்கிறதுக்கு இந்த க்ளூவே யூஸ் பண்ணுங்கள் நீங்கள். ஸோ நைன் நம்பர்ஸ் நம்மளுக்கு தேவை. இப்போ நைன் நம்பர்ஸும் இதில் நம்ம ஒட்டிட்டோம். இப்போ பாருங்கள், இது ஃபுல்லாக நம்ம பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ உங்கள் கையால் இதை நல்லா எல்லா பக்கங்கள்லேருந்து கொஞ்சம் ப்ரெஷர் கொடுத்து இப்படி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா எல்லா ஸ்டோன்ஸும் சென்டர் ஸ்டோனோடு போய் எக்ஸாக்டாக அது செட் ஆகிட்டு ஸ்ட்ராங்காக ஒட்டின்றோம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு இது ரெடி ஆகிடுது. என்ன நேர்களே, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குல்ல, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த ப்ளூ ஸ்டோன்லேயும் பார்த்தீங்கன்னா நடுவில் வந்து உங்களுக்கு ஒரு சின்னதாக ஒரு கிளிட்டர் ஒயிட் ஸ்டோன் ஒட்டியிருக்காங்க. ஸோ ரொம்ப கிராண்டாக இருக்குது பார்க்கறதுக்கு. இதை எப்படி நம்ம அடுத்த ஐட்டமாக அதுக்கு ஐட்டமாக எப்படி கன்வெர்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்க்குறேன், உங்களுக்கு சொல்லித்தரேன். இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு நான் ஃபைவ் நம்பர்ஸ் வேணும்னு சொன்னேன் அந்த ஹேர் ஐ மீன் அந்த கிளிப்பில் அட்டாச் பண்ணுறதுக்கு. ஸோ ஃபைவ் நம்பர்ஸ் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். எல்லாம் பாருங்கள், பேக்கில் அந்த காயின் அண்ட் ஃப்ரண்ட்டில் வந்து இப்போ நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்த மாதிரியே ஒர்க் பண்ணியிருக்கேன். நம்மளுக்கு இந்த ஃபைவ் நம்பர்ஸும் ரெடி ஆகிடுது. அண்ட் ஹேர் கிளிப் இப்படி வச்சுக்கோங்க. வச்சு இந்த சேம் க்ளூ தான், அந்த மல்டி பர்பஸ் அட்ஹெசிவ் இருக்கு இல்லையா, இந்த க்ளூவை அப்ளை பண்ணிவிட்டு நம்ம இதில் வந்து ஒட்ட போகிறோம். இப்போ நீங்கள் நான் உங்களுக்கு பொசிஷன் பண்ணி காமிக்கிறேன். நீங்கள் விருப்பப்படுற மாதிரி இந்த பேட்டர்ன்ஸை நீங்கள் வந்து டிசைட் பண்ணிக்கலாம். சில பேருக்கு ஒரு பெரிய பெரிய பீஸாக வேணும் அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா பெரிய சைஸ் ஒன்று ரெடி பண்ணி சென்டரில் மட்டும் வைங்க. இல்லை எனக்கு வந்து ரெண்டு கார்னர்ஸ்லேயும் வேணும்னா ஸோ இந்த மாதிரி மூணு நம்பர்ஸ் சென்டரில் ஒன்று ப்ளஸ் ரெண்டு கார்னர்ஸில் நம்ம ப்ளேஸ் பண்ணலாம். இல்லை கூட ரெண்டு ஆட் பண்ணோம் அப்படின்னா in between the motifs again இன்னும் ரெண்டு நம்பர்ஸ் இப்படி ஆட் பண்ணலாம். ஸோ நம்மளுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி தேவைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து இந்த மோட்டிவ்ஸ் ரெடி பண்ணி இதை பாருங்கள், இந்த ஸ்டோன் ஆக்சசரிஸ் ரெடி பண்ணி கிளிப்பில் நீங்கள் வந்து ஒட்டணும். அதோடு மட்டும் இல்லாமல் சின்ன பசங்களுக்கு, உங்கள் வீட்டில் குட்டி பசங்க யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு அழகான ஒரு பெண்டன்ட் செய்யலாம். இப்போ பாருங்கள், பெண்டன்ட் செய்யறதுக்கு நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு மெட்டல் செயின், குழந்தைங்க அப்படிங்கிறதால மெலிசா செயின் இருக்குது. இந்த செயினில் நம்ம வந்து இந்த பெண்டன்ட்டை நான் வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன். சச் அ பியூட்டிஃபுல் பீஸ் பாருங்கள். அதே தான் இது வந்து உங்களுக்கு நல்லா நீடு நிறைய நாள் உங்களுக்கு வந்து இருக்கும், எந்த டேமேஜும் ஆகாமல். இப்போ இந்த செயினோடு இதை நான் ஆட் பண்ணதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ஐபின்ல ஒரு கனெக்டர் ரிங் ஆட் பண்ணிவிட்டு இதில் அட்டாச் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ பாருங்கள், நம்ம ரெண்டு ஐட்டம் ஒரே மாதிரி தான் ஒர்க் பண்ணோம். அந்த ஒரே மோட்டிஃபை வந்து ரெண்டு ஐட்டமாக இப்போ நம்ம கன்வெர்ட் பண்ணியிருக்கோம். ஒன்று வந்து குட்டி பசங்களுக்கு போடுற ஒரு செயின் மாதிரியும், இன்னொன்று நம்ம மாதிரி பெரியவங்க வந்து ஹேர் கிளிப் ரெடி பண்ணியிருக்கேன். என்ன நேர்களே, இது பிடிச்சிருக்கு இல்லையா? நம்ம அடுத்த ஐட்டம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாமா? ஹேர் கிளிப்புக்கு அஞ்சு பீசஸ் பண்ணோம் இல்லையா? இந்த மாதிரி கூட ஒரு பீஸ் செஞ்சுட்டு ஒரு செயின் நெக்லஸ் மாதிரி நம்ம இதை அலைன் பண்ணலாம். ஸோ இது வந்து குட்டி பசங்களுக்கு, இது பெரியவங்களுக்கு. ஸோ சிக்ஸ் நம்பர்ஸ் பண்ணிட்டு இங்கே இதை அட்டாச் பண்ணணும். இதெல்லாமே அந்த ஐபின் அண்ட் கனெக்டர் ரிங்கால் நீங்கள் ஆட் பண்ணிகிட்டே வரணும். ஜுவல்லரி செஞ்சவங்களுக்கு ரொம்ப சுலபம், செய்ய தெரியாதவங்களுக்கு நான் இது எப்படிங்கிறத அடுத்த எபிசோடில் நான் காமிக்கிறேன். இப்போ உங்களுக்கு ஜஸ்ட் ஒரு சாம்பிளுக்காக நான் இதை வச்சு காமிச்சிருக்கேன். இது பாருங்கள், இது வந்து சம்திங் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இதே மாதிரி நீங்கள் வந்து லெஸ் காஸ்ட்டில் அழகான உங்கள் க்ரியேட்டிவிட்டியை யூஸ் பண்ணி நீங்கள் இந்த மாதிரியான ஒரு நெக்லஸ் செய்யலாம். இது வந்து குழந்தைகளுக்கு, இது பெரியவங்களுக்கு நம்ம செய்யலாம். மூணாவது ஐட்டம் பார்க்க போகிறோம். மூணாவது ஐட்டம்க்கு இந்த மாதிரி ஒரு அட்டை எடுத்துக்கோங்க. அட்டை எடுத்துட்டு ஒரு சின்ன ரவுண்டு, இது வந்து ஒரு பாட்டில், பெயிண்ட் பாட்டில் இருக்கு இல்லையா, அந்த பாட்டிலை வச்சுட்டு நான் அவுட்லைன் ட்ரா பண்ணி கட் பண்ணியிருக்கேன். கட் பண்ணதுக்கப்புறமா பேர்ல் மெட்டாலிக் கோல்டு பெயிண்ட் எடுத்து இதை நான் பெயிண்ட் பண்ணிட்டேன். பெயிண்ட் பண்ணி நல்லா காயட்டும். காஞ்சதுக்கு அப்புறமா இதில் நம்ம வந்து ஒர்க் பண்ண போகிறோம். ஸோ ஒர்க் பண்ணுறதுக்கு ஒன்ஸ் அகெயின் இதே மாதிரி ஒரு குட்டி ஸ்டாண்ட் மாதிரி ரெடி பண்ணிவிட்டு அது மேலே இதை வச்சுக்கோங்க. ஸோ that நம்ம இதை டிஸ்டர்ப் பண்ண மாட்டோம். நம்ம ஒர்க் பண்ணும்போது இந்த பேஸை மட்டும் அப்படியே மூவ் பண்ணி கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். இப்போ நம்ம இந்த பெயிண்ட் பண்ண போர்டு மேலே இந்த மல்டிபர்பஸ் க்ளூ அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் இந்த க்ளூ அப்ளை பண்ணும்போது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அப்ளை பண்ணணும், கம்மியாக பண்ணாதீங்க. நிறைய க்ளூ அப்ளை பண்ணுங்கள், அப்போ தான் ஸ்ட்ராங்காக இருக்கும். ஏன்னா எல்லாமே மெட்டல் பீசஸ். இந்த கோல்டு காயின் எடுத்துகிட்டு எக்ஸாக்டாக இந்த சென்டரில் ப்ளேஸ் பண்ணிடலாம். இந்த காயினுடைய சென்டரில் கொஞ்சம் க்ளூ அகெயின் அப்ளை பண்ணிக்கலாம். நம்ம முதல்ல ஒரு ஒயிட் ஸ்டோன் எடுத்து சென்டரில் ப்ளேஸ் பண்ணிடுவோம்.
அந்த ஒயிட் ஸ்டோனை சுற்றி நம்ம கொஞ்சம் டெப்த்து கொடுத்து இந்த பெண்டன்ட் பண்ண போகிறோம். ஸோ அதுக்காக இந்த மாதிரி பால் செயின் எடுத்துக்கோங்க. அந்த ஸ்டோனை சுற்றி ரவுண்டாக நம்ம ஒட்டிடலாம். இந்த மாதிரி பிளேஸ் பண்ணி இதையும் ஒட்டிடுங்க. ரெட் ஸ்டோன்ஸ்லாம் ஒட்டலாம். ஃபஸ்ட்டு பீஸ் செஞ்ச மாதிரியே நீங்கள் ஒரு ஒரு ஸ்டோனாக பிக் பண்ணி அந்த சைடில் அப்படியே அட்டாச் பண்ணிட்டு வாங்க. எக்ஸாக்டாக சென்டரில் நம்ம பிளேஸ் பண்ணணும். உங்களுக்கு ஆன்டி கிளாக் வைஸோ இல்லை கிளாக் வைஸோ எது உங்களுக்கு சௌகரியமாக இருக்கோ அந்த ஆங்கிளில் நீங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணிகிட்டே போகலாம், ஓட்டிகிட்டே போகலாம். இந்த க்ளூ போடுறதுனால கொஞ்சம் ஸ்டிக்கியாக இருக்கும், கொஞ்சம் பொறுமையாக செய்யணும். இனிஷியலாக தான் இந்த கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்கும். போக போக நீங்கள் வந்து அந்த ப்ராக்டிஸ் ஆயிடுச்சுன்னா ஈஸியாக வச்சுட்டே போகலாம். இப்போ பாருங்கள், டோட்டலாக இந்த ஒர்க்கை நம்ம பண்ணுறதுக்கு டுவெண்ட்டி சிக்ஸ் நம்பர்ஸ் வேணும். ஓகே, ஃபஸ்ட்டு இதை நம்ம ஓட்டியாச்சு. அடுத்தது இப்போ இந்த கோல்டு பேப்பர் தெரியுது இல்லையா, அந்த இடத்தையும் நம்ம கவர் பண்ணணும். கவர் பண்ணுறதுக்கு ஒன் பை ஒன் எடுத்துக்கோங்க. இப்போ இதை ப்ளேஸ் பண்ண போகிறது வந்து நம்ம ரெண்டு ஸ்டோனுக்கு நடுவில் இந்த மாதிரி வைக்க போகிறோம். பக்கத்தில் பக்கத்தில் அப்படியே வச்சுட்டே வாங்க. ஏன் நம்ம இந்த இங்கே ஒரு ஒயிட் ஸ்டோன் அண்ட் இந்த கோல்டு பால் செயின் கொடுத்துருக்கோங்கிறத அடுத்த ஸ்டெப்பில் நம்ம பார்க்கணும், சொல்லித்தரேன் நான். ஸோ கண்டிப்பாக அந்த மாதிரியான ஒரு அட்டாச்மெண்ட் அங்கே கொடுங்க. அப்போ தான் அந்த பெண்டன்ட்க்கு வந்து ஒரு த்ரீ டி எஃபெக்ட் கிடைக்கும். அதை மட்டும் மறந்துடாதீங்க. டைரெக்டாக அப்படியே ஒட்ட ஆரம்பிக்காதீங்க. ஒரு பேஸில் வந்து ஒரு எம் அதாவது ஒரு டெப்த்து கொடுக்கறதுக்காக அந்த சென்டரில் நான் வந்து அதை ஒட்டியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி இதை ஃபுல்லாக இந்த சர்க்கிள் நம்ம கம்ப்ளீட் பண்ணோம். கம்ப்ளீட் பண்ணிட்டு முதலே நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்த மாதிரி கொஞ்சம் நல்லா இப்படி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா பர்ஃபெக்டாக போய் அது செட் ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா அது ஃபுல்லாக நம்ம ஒட்டி முடிச்சிட்டோம். அடுத்தது இதில் வந்து நெக்ஸ்ட்டு ரோ நம்ம ஆட் பண்ணணும். இதாங்க இப்போ லேட்டஸ்ட் ட்ரெண்டு. மார்க்கெட்டில் நிறைய ஆர்டர்ஸ் வருது, நிறைய ஃபங்க்ஷனுக்கு எல்லோரும் கிஃப்ட்டு கொடுக்கறதுக்கு கேட்குறாங்க. எஸ்பெஷலி ஹேர் கிளிப்ஸில் ஒட்டி தர சொல்கிறாங்க. ஸோ ரொம்ப சுலபமாக உங்கள் வீட்டில் நீங்கள் சும்மா இருக்க நேரத்தில் இந்த மாதிரி உபயோகமாக செஞ்சு நீங்கள் நிறைய வருவாயை ஈட்டலாம். இப்போ வந்து அடுத்த ஸ்டெப் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ இந்த சென்டரில் நம்ம stone and gold ball chain ஒட்டிருக்கோம் இல்லையா, அந்த இடத்துல கொஞ்சம் க்ளூ அப்ளை பண்ணிக்கோங்க.
சென்டர் ப்ளஸ் அந்த பால் செயின் மேலே க்ளூ அப்ளை பண்ணிடலாம். அங்கே தான் நம்ம வந்து அடுத்த ரோ ஸ்டோன்ஸ் ஓட்ட போகிறோம். ஒரு ஒரு ஸ்டோனாக எடுத்து நம்ம இந்த சென்டரில் இன்னொரு ரோ ஆட் பண்ண போகிறோம். அந்த ஆங்கிள் அப்படியே ஃபாலோ பண்ணிக்கோங்க. இங்கே வந்து நம்மளுக்கு நம்பர்ஸ் கம்மியாக தான் இருக்கும். மெதுவாக அந்த கையில் இருக்கிற பீஸை டேர்ன் பண்ணிக்கோங்க. கீழே வச்சு செஞ்சிங்கன்னா நான் சொன்ன மாதிரி ஒரு பேஸில் வச்சுக்கோங்க. கையில் வச்சுருக்கும் போதே இப்படி மெதுவாக பிடிச்சிட்டு, அதாவது ஒரு ஒரு ரோ வைக்கிறதுக்கும் நம்ம கொஞ்சம் ட்ரையிங் டைம் கொடுக்கணும். நான் இந்த பேஸ் வந்து நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் தான் இப்போ அடுத்த செட் ஆஃப் ஸ்டோன்ஸ் இதில் ஆட் பண்ணிகிட்டே வரேன். நீங்களும் அதே மாதிரி அதை ஞாபகம் வச்சுட்டு அப்படியே செய்யுங்க. அப்போ தான் உங்களுக்கு ஸ்டோன்ஸ்லாம் நகர்ந்து போகாது. இப்போ கம்ப்ளீட் பண்ண போகிறோம் பாருங்கள். இன்னும் ஒரே ஒரு நம்பர். இப்போது சென்டரில் இன்னொரு ரோ ஆட் பண்ணியாச்சு. எல்லாத்துக்கும் மேலே இந்த சென்டர் மோஸ்ட் போர்ஷனில் நம்ம ஒரு ஒயிட் ஸ்டோன் ஃபிக்ஸ் பண்ணணும். ஒயிட் ஸ்டோனும் க்ளூ இருக்குது, அதை வச்சு ஒட்டிடுங்க இந்த இடத்துல. இல்லை பேர்ல் வேணுன்னா பேர்ல் ஒட்டலாம் நம்ம. இது தவிர நம்ம வந்து முதல்ல காமிச்சோம் இல்லையா, இந்த வீடியோவில் ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஒரு ப்ளூ ஸ்டோன் வச்சு காமிச்சோம் இல்லையா, அந்த மாதிரி நீங்கள் ரெட் ஸ்டோன்லேயும் நிறைய ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஸோ பேஸ் நீங்கள் செஞ்சு முடிச்சுட்டு இந்த மாதிரி தனித்தனியாக மோட்டிவ் ரெடி பண்ணதையும் நீங்கள் இந்த இடத்துல அப்படி ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ பாருங்கள், நம்ம இதை ஃபினிஷ் பண்ணியாச்சு. இது எப்படி வந்து ஒரு செயினில் கோக்கலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ செஞ்ச பெண்டன்ட்டை வந்து ஃபைனல் அலைன்மெண்ட் எப்படி பண்ணணும்னு காமிக்கிறேன். இந்த மாதிரி ஒரு ஐப்பின்ல கனெக்டர் ரிங் கோத்துக்கோங்க. ஆட் பண்ணதுக்கப்புறம் எந்த செயினில் நீங்கள் இந்த பெண்டன்ட்டை ஃபிக்ஸ் பண்ணுமோ அந்த செயினில் இந்த பாயிண்ட் இருக்கு அந்த connector ring and ஐபின் அதை ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம செஞ்சு வச்ச பெண்டன்ட்னுடைய பேக் சைடில் க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு இதை ஒட்டிடுங்க. ஒட்டி நல்லா காஞ்சதுக்கப்புறம் இதே ஷேப்புக்கு ஒரு ரவுண்டு பீஸ் கட் பண்ணிக்கோங்க. அதாவது ஒரு இந்த கிளாத், ஒரு உங்களுக்கு வந்து ஒரு லெதர் கிளாத்னு ஒன்று கிடைக்கும். அந்த கிளாத்தை நீங்கள் வந்து பேக் சைடில் இந்த ஐபின் இப்படி ஒட்டி முடிச்சதுக்கு அப்புறமா இது மேலே அதை ஒட்டிட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த செயினில் வந்து இது அட்டாச் ஆன மாதிரி இருக்கும். இப்போ வந்து எப்படி ஃபினிஷ்டு பீஸ் இருக்குன்னு பார்க்கலாமா? இப்போ பாருங்கள், நம்ம ஃபினிஷ் பண்ணியாச்சு. சூப்பராக அழகாக ரொம்ப விலை கம்மியாக அதே சமயம் எலிகண்ட்டாக ஹேண்ட் கிராஃப்டடாக ஒரு பியூட்டிஃபுல்லான பெண்டன்ட் ஏற்கனவே இருக்கிற ஒரு செயினுக்கு மேட்சிங்காக நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இதுக்கு முன்னாடி வந்து உங்களுக்கு நான் வந்து குட்டி பசங்களுக்கு போடுற மாதிரி ஒரு பெண்டன்ட்ஸ், சின்ன பெண்டன்ட் சொல்லி கொடுத்தேன். ஹேர் கிளிப்பில் எப்படி ஃபிக்ஸ் பண்ணலாம் அதையும் சொல்லி கொடுத்தேன். ஸோ நீங்கள் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் கண்டிப்பாக இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
மற்றவங்க இதே மாதிரி ஐட்டம் செஞ்சு எனக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த எபிசோடில் உங்கள் எல்லாரையும் நான் மீட் பண்ணுறேன். Until then, it's bye from Jayashree Narayanan Creations.